நீங்க இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பது மிக மிக மோசமான கேவலமான ஒரு அரசியல் கட்சி. தமிழிசை சொல்றாங்க, நாங்க இனிமே காலை ஊனிடுவோம். இந்த முரளிதர ராவுன்னு ஒருத்தன் அவன் ஓடி வந்து நல்ல காலம் பிறந்து விட்டது, தமிழகத்திலே நாங்கள் கால் ஊன்றி விடுவோம், வெளிச்சமாக இருக்கிறது என்று சொல்லுகிறான். இந்த பன்னீர் போய் அவங்க கூட போய் சேர்ந்ததுனால நமக்கு என்ன தோணுதுன்னா, பன்னீரும் இந்த பொறி உருண்டை பரட்டை மோடி என்ற கேடி எல்லாம் ஒன்னா பிளான் பண்ணி ஜெயலலிதா சோழியை முடிச்சிட்டாங்க போல தெரியுது. இதை எதிர்பார்த்துட்டு தான் இருந்திருக்கான். இந்த அம்மா செத்த பிறகுதான் நல்ல காலம் பிறந்தது, நல்ல காலம் பிறந்ததுங்கிறான். எப்படின்னு தெரியல. நல்ல காலம் பிறந்து விட்டது, நாங்கள் காலூன்ற போகிறோம், எங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் செழிப்பாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பன்னீர் பன்னீர் என்று இருக்கிறோமே, சரியான பன்னீர். பன்னீரை போய் கேட்கிறாங்க, வெள்ளை வேஷ்டி கட்டியிருக்கியா பன்னீர்? ஆமா அண்ணே, அதிமுக கரை வேட்டி தான் கட்டியிருக்கேன். அம்மாட்ட போய் தியானம் பண்ணிட்டு வந்தேன். ஏண்டா நீ முதலமைச்சர் ஆகி 40 நாள் நான் கழிச்சு அம்மா செத்த பிறகுதான் உனக்கு வந்து தியானம் பிறந்ததா? அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அப்போலோல இருக்கும்போது உனக்கு தியானம் பிறக்கலையாடா பன்னீரு? ஏ பன்னீர், நீ வெள்ளை வெட்டி கட்டி இருக்கிற, உள்ள இருக்கிற காவி டவுசர் வெளியே தெரியுதுடா சொல்லிச்சு எஸ்டிபிஐ. பன்னீரே நீ வெள்ளை வேஷ்டி தான் கட்டி இருக்கிற, உள்ள காவி டவுசர் தெரியுது. ஆர்கே நகர்ல அந்த காவி டவுசரை ஓட ஓட அடிக்கிற பாருடான்னு சொல்லி எஸ்டிபிஐ களத்துல குதிச்சது டிடிவி தினகரனுக்கு ஆதரவா. என்ன நடந்தது? எஸ்டிபிஐ சொன்னது, பன்னீர் அந்த மோடிக்கு பின்னால், பாசிசத்திற்கு பின்னால் குடைபிடித்து திரிகின்ற ஒரு குட்டி போட்ட பூனை. பன்னீர் உண்மையிலேயே யோக்கியன் அல்ல, ஜெயலலிதா செத்த பிறகு உத்தமர் வேசப்படும் ஒரு பொய் பிராணி என்று சொன்னது எஸ்டிபிஐ. பாசிசத்தோடு கைகோர்த்திருக்கிறான் என்று சொன்னோம். அங்கே ஆர்கே நகரில் எஸ்டிபிஐ எழுச்சி பொதுக்கூட்டங்களையும் பிரச்சாரங்களையும் கண்டு இந்த கேடி பயில தேர்தலையே கேன்சல் பண்ணிட்டாங்க. சசிகலாவை ஒரு வகையில பாராட்டலாம். அந்த சசிகலா நினைத்திருந்தால் மோடியோடு ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த கேடி கூட்டத்தோடு இணைந்து தமிழகத்திலே சசிகலா முதலமைச்சராக அமர்ந்திருக்க முடியும். ஆனாலும் கூட, ஒரு பெண்ணாக இருந்தாலும் கூட, ஊழல் பேர்வழியாக இருந்தாலும் கூட, காவி தீவிரவாதத்தோடு கைகோர்ப்பதற்கு முடியாமல் சிறையை சந்திக்கிறேன் பரவாயில்லை என்று சென்றவர்கள் அந்த சசிகலா. ஆனால் இந்த பன்னீர் தமிழர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே துரோகம் செய்தவன் பன்னீர். மத்திய அரசு நீட்டு தேர்வை கொண்டு வந்தது, தமிழர்களுக்கு எதிரான ஒரு திட்டம், கையெழுத்து போட்டது பன்னீர். உதய் மின் திட்டம் ஜெயலலிதா எதிர்த்தது, பன்னீர் கையெழுத்து போட்டார். RSS பார்ப்பனிய ஆளாக இருந்து ஜெயலலிதா இருந்தாலும் கூட இதுவரைக்கும் தமிழகத்திலே 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஊர்வலம் நடத்த விடாமல் தடுத்து வைத்திருந்தால் பன்னீர் கையெழுத்து போட்டுச்சு.
பன்னீர் கையெழுத்து போட்டு பன்னீரை உத்தமராக காண்பிக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் எதை நினைக்கிறார்களோ அதை நிறைவேற்றுகிறார்கள். ஜனநாயக மாண்புகளை தூக்கி எறிகின்றார்கள். இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாடி யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் RSS என்ற ஒரு இயக்கம் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு RSS என்னன்னு தெரியாது. அது என்ன புதிய இயக்கம்? 25 ஆண்டு காலமாக Popular Front of India RSS என்ற இந்த இயக்கத்தை நசுக்கி ஒழிக்க வேண்டும். அது இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆக்டோபஸ், அதை அழித்தே தீர்வோம் என்று 25 ஆண்டுகளாக களத்திலே நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. அதன் கருவறையிலே உதித்ததுதான் Social Democratic Party of India. இந்த RSS பத்தி தெரிஞ்சாதான் மோடியை பத்தி தெரியும். இந்த RSS பத்தி தெரிஞ்சாதான் பிஜேபியை பத்தி தெரியும். இந்த RSS பத்தி தெரிஞ்சாதான் எச்சி ராஜாவை பத்தியும் தெரியும். இந்த RSS என்ன சித்தாந்தத்தை சொல்லுகிறதோ அந்த சித்தாந்தத்தை கொண்டு வருவதுதான் இவர்களுடைய நோக்கம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம். இவர்கள் தான் இன்றைக்கு இந்த தேசத்திலே தீவிரவாத அரசியலை புகுத்துகிறார்கள். தமிழகத்திலே கால் பதிக்க வேண்டும் என்று துடிக்கின்றார்கள். இன்று வரைக்கும் இந்த பாசிசங்கள் இங்கே கால் ஊன்றவில்லை. ஏன் தெரியுமா? இது பெரியாரினுடைய பூமி. அது மட்டுமல்ல, பாசிசம் கால் ஊன்றுவதற்கு திராவிட கட்சிகள் கேட்பதற்கு திராணியற்று இருக்கும் பொழுது இங்கே Social Democratic Party of India இங்கே முழித்திருக்கிறது, விழித்திருக்கிறது, ஆலமரமாக எழுந்து நிற்கிறது. இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். நான் வீட்டுல ஒரு பல்லி ஒரு பூச்சை கடிச்சிருச்சு. அந்த பல்லி பூச்சி கடிச்ச உடனே அந்த பூச்சி துடிக்குது, எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு துடிக்குது, தலையை தூக்கி அடிக்குது, துடிக்குது. கொஞ்ச நேரம் பல்லி கம்முன்னு அமைதியா இருக்குது. கொஞ்ச நேரத்துல பூச்சி செத்து போச்சு. பல்லி தன்னுடைய வேலையை முடிச்சிருச்சு. தெரியுதா? பல்லி தான் மோடி, அதுல மாட்டிக்கிட்டவன் தான் பன்னீர் பூச்சி. அதிமுக என்ற அந்த கட்சி தான் ஒரு பூச்சி. இந்த பூச்சி பாசிசம் என்ற பல்லியின் வாயிலே சிக்கி சாக சிரிக்கிறது. எனவே அதிமுக தொண்டர்களே, நீ அதிமுகவையும் இரட்டைகளையும் காப்பாற்றணும்னு சொன்னா SDPIயோட சேர்ந்து பன்னீரையும் பாசிச கட்சிகளையும் துரத்தி அடிப்பதற்கு தயாராகி வா, வா, இணைந்து களம் காண்போம். நன்றி, நன்றி.